வழக்கம் போல இந்த வருஷமும் super singer junior 6 வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. சூப்பர் சிங்கர் finalist ஆ இந்த சீசன்ல 6 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. kappis poovaiyar, ahana, hrithik, anushya, surya, chinmayiன்னு இவங்க 6 பேரும் செலக்ட் ஆயிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் 2 சுற்றுகள் பாடியிருக்காங்க. இறுதியா அருண் எக்ஸல்லோ 50 லட்ச ரூபா வீடு hrithikக்கு கிடைச்சது. இரண்டாவது பரிசு 25 லட்ச ரூபா மதிப்புள்ள சரவணா ஸ்டோர்ஸ் வைர நகைகள் suryaவுக்கும், மூணாவது பரிசு 10 லட்ச ரூபா poovaiyarக்கும் இந்த போட்டி மூலமா கிடைச்சது. இது மட்டும் இல்லாம சூப்பர் சிங்கர் தேஜுவுக்கு ஸ்பெஷல் பரிசா 1 லட்ச ரூபாய் தந்தாங்க. கஜா புயலால பாதிக்கப்பட்டு எலிமினேஷன் ஆன சூப்பர் சிங்கர் தர்ஷினிக்கு நிவாரணமா 7 லட்ச ரூபாய் தந்தாங்க. இந்த நிலையில நேத்து சூப்பர் சிங்கர் junior ஷோல சில சர்ச்சைகளும் நடந்துச்சு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சூப்பர் சிங்கர் ஷோ ஃபைனலை பொறுத்தவரை பாதி ஓட்டு மக்கள் மூலமாகவும் பாதி ஜட்ஜஸோட மார்க்ஸை வச்சும் வெற்றியாளரை தேர்ந்தெடுப்பாங்க. இதுல வருஷா வருஷம் ஒரு புது சர்ச்சை வந்தாலும் இந்த வருஷம் அதுக்கு மேல வந்திருக்கு. போட்டி முடியும் போது எப்பவுமே மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அதே போல எவ்வளவு ஓட்டு மக்கள் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வருஷம் எவ்வளவு ஓட்டு மக்கள் போட்டிருக்காங்கன்னு கூட முடிவு சொல்லல. இதுக்கு எதுக்கு ஃபைனல்ல மக்கள் ஒரு வாரம் ஓட்டு போட வைக்கிறாங்கன்னு சூப்பர் சிங்கர் ஆடியன்ஸ் கேட்டு வராங்க. இதே போல priyanka மேடையில பேசிட்டு இருக்கும் போதே ஒரு அசிங்கமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட priyanka, ஐயையோ இது லைவ் ஷோ, நான் செட்டுன்னு நினைச்சு இதையெல்லாம் எடிட் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு சொல்லியிருப்பேன்னு சொல்றாங்க. vijay tv ஃபைனல்ல 2 பரிசுகள் மட்டும்தான் அறிவிச்சாங்க. ஆனா poovaiyar வெற்றியாளராக அறிவிக்கணுங்கிற கட்டாயத்துல மூணாவது பரிசுன்னு ஒன்னு அறிவிச்சு poovaiyarக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை தந்திருக்காங்க. vijay tv super singer ஷோல எப்பவுமே நைட்டு 1:30 மணி அளவுல தான் final ரிசல்ட்டே வரும். ஆனா இந்த முறை சீக்கிரமா ஆரம்பிச்சு ரொம்ப சீக்கிரமா முடிச்சிட்டாங்க. இதுக்கு காரணமா சொல்றது IPL Chennai மேட்சும் சூப்பர் சிங்கர் ரெண்டுமே ஸ்டார் நிறுவனம் தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க. ரெண்டு நிகழ்ச்சியையும் பார்க்க வைக்க தான் இவ்வளவு சீக்கிரமா சூப்பர் சிங்கர் junior ஷோவை முடிச்சதா சொல்றாங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.